வணக்கம். தலைப்புச் செய்திகள். ஜூன் மாதத்தில் சும்பங்கான் அசாஸ் ரஹமா எனும் சாரா உதவி திட்டத்தை பெற்று 5.4 மில்லியன் பேரில் மொத்தம் 4.8 மில்லியன் பேர் தங்களின் மைக்காட்டுகளை பயன்படுத்தி நாடு முழுவதும் பதிவு செய்யப்பட்ட வளாகங்களில் அடிப்படை பொருட்களை வாங்கியுள்ளனர் என்று துணை நிதியமைச்சர் லிம் உய் இங் தெரிவித்திருக்கின்றார். நிலையான முன்னேற்றத்தையும் மக்களின் நல்வாழ்வையும் உறுதி செய்வதை நோக்கமாக கொண்ட சபா மாஜுஜெயா SMJ திட்டத்தின் கீழ் முழுமையான வளர்ச்சியை முன்னெடுப்பதில் சபா மாநில அரசு உறுதியாக உள்ளது என அம்மாநில முதலமைச்சர் டத்தோஸ்ரீ பங்லிமா ஹஜி ஹஜிஜி கூறினார். குறிப்பாக பொருளாதார மீட்சி, முதலீட்டு வளர்ச்சி, விவசாயம், மனித மூலதன மேம்பாடு, சமூக நலன் ஆகியவற்றில் இலக்கை கொண்டு சபா முன்னேறி வருகிறது என அவர் தெரிவித்தார். மலேசிய காவல்துறை தலைவராக புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள IGP Datuk Seri Mohamed Khalid Ismail PKR கட்சியில் உறுப்பினராக இருந்ததில்லை என்றும் கட்சிக்குள் எந்த பதவியையும் வகித்ததில்லை என்றும் PKR தெளிவுபடுத்தியுள்ளது. நேற்று ஒரு உள்ளூர் செய்தி நிறுவனத்தின் சமூக ஊடக பக்கத்தில் வெளிவந்த கூற்றுக்கு தற்போது மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹலால் சான்றிதழ், இஸ்லாமிய நிதி, சுற்றுலா, பசுமை தொழில்நுட்பம் போன்ற புதிய துறைகளில் ஒத்துழைப்பை ஆழப்படுத்த இரு நாடுகளும் பாடுபடுவதால் உஸ்பாகிஸ்தானுடனான இருதரப்பு வர்த்தகத்தில் ஒத்துழைப்பு குறித்து Malaysia நம்பிக்கையுடன் உள்ளது என்று உஸ்பாகிஸ்தானுக்கான மலேசிய தூதர் ஹில்ஹாம் துவா இலியாஸ் கூறியிருக்கின்றார். பாம் ஆயில் மீதான இறக்குமதி வரி காரணமாக வர்த்தக அளவு சமீபத்தில் குறைந்துள்ளது என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டார். போர் பதற்றம் நிறைந்த ஈரானின் மாஷாத் நகரிலிருந்து 290 இந்திய மாணவர்களை ஏற்றி வந்த விமானம் டெல்லி விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இந்தியாவின் வேண்டுகோளை ஏற்று ஈரான் தனது வான்வெளியை திறந்துள்ளது. இதையடுத்து ஈரானில் இருந்து மகான் ஏர் நிறுவனத்தின் தனி விமானங்கள் மூலம் சுமார் 1000 இந்திய மாணவர்கள் திரும்ப அழைத்து வரப்பட்டார்கள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் திடீரென பெய்த கனமழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இரவு 8 மணி அளவில் தொடங்கிய மழை நள்ளிரவு வரை நீடித்தது. இதனால் பல இடங்களில் சில மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இரவு வேலை முடிந்து வீட்டிற்கு சென்றவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். இருப்பினும் கடந்த சில தினங்களாக வெப்பம் அதிகரித்து வந்த நிலையில் இரவிலும் அதிகாலையிலும் பெய்த திடீர் மழையால் சென்னையில் வெப்பம் தணிந்துள்ளது.
சிங்கப்பூரில் நீடித்த நிலைத்தன்மையை ஊக்குவிக்கும் HG Eco Fund எனப்படும் அரசாங்க நிதி அறிமுகமாகி 5 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதுவரையில் 350க்கும் அதிகமான நபர்களுக்கும் அமைப்புகளுக்கும் 18.6 மில்லியன் வெள்ளி நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. 7 லட்சத்திற்கும் அதிகமானோர் நீடித்த நிலைத்தன்மை தொடர்பிலான திட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர் என்று நீடித்த நிலைத்தன்மை சுற்றுப்புற அமைச்சர் கிரேஸ் ஃபியூ கூறியிருக்கின்றார். இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து பாகிஸ்தான் அரசும் ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க பரிந்துரை செய்திருக்கின்றது. நான் என்ன செய்தாலும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்காது என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். தாய்லாந்து பிரதமர் பேதோங்தான் ஷினாவாட் பதவி விலக வேண்டும் எனும் நெருக்குதல் அதிகரித்துள்ளது. பேதோங்தானின் பியூ தாய் கட்சி ஆளும் கூட்டணியை தொடர்ந்து வழிநடத்த வேண்டும் என்றால் அவர் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக ஐக்கிய தாய்லாந்து கட்சி கூறியிருக்கின்றது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் ஆயுத கும்பல் நடத்திய தாக்குதலில் 34 வீரர்கள் உயிரிழந்தனர். புர்கினா ஃபாசோ மாலி எல்லையில் உள்ள பனிமாங்கோ பகுதியில் 8 வாகனங்களிலும் 200க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்களிலும் வந்த ஆயுத குழுவினர் பாதுகாப்பு படையினரை நோக்கி சராமாரியாக சுட்டதில் 34 பேர் உயிரிழந்தனர். டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியில் இந்திய வீரர் நிராஜ் சோப்ரா சாம்பியன் பட்டம் வென்றார். முதல் சுற்றிலேயே 88.16 மீட்டர் தூரம் எறிந்த நிராஜ் இறுதிச் சுற்றில் 82.89 மீட்டர் தூரம் எறிந்து முதலிடத்தை பிடித்தார். ஜெர்மனியின் ஜூலியன் வெப்பர் இரண்டாவது இடத்தை தட்டிச் சென்றார். நடப்பு FIFA club உலக கிண்ண தொடரில் போர்ட்டோ கிளப் அணியை 2-1 என்ற கோல் எண்ணிக்கையில் இன்டர் மியாமி அணி வென்றது. இந்த ஆட்டத்தில் இன்டர் மியாமியின் முன்னணி ஆட்டக்காரரான லியோனல் மெஸ்ஸி ஃப்ரீ கிக் வாய்ப்பை அற்புதமாக பயன்படுத்தி அபார கோலை பதிவு செய்தார். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.